சிறப்பு என்னன்னு சொன்னால் கிட்டே போகலாம். அதாவது நபிசுல்லா சொல்கிறாங்க, புகாரில் இருக்கிற ஹதீஸ், யார் ஒருவர் ஃபர்ல் ரெண்டு ரக்காத் தொழுறாங்களோ அவங்க எழுபது ஃபர்ல் தொழுற நன்மை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஐந்து சலவாத்துக்கள் அஞ்சு நேர தொழுகைக்கு இடையில உள்ள பாவங்கள், ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா தொழுகும் பொழுது அதுக்கு இடையே உள்ள பாவங்கள், ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் உள்ள இடையே உள்ள பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படுகிறது. ஜித்தனிபு கபாய், அதாவது பெரும் பாவங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இவையெல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு காரணமாக சொல்லக்கூடிய ஹதீஸாப்பட்டது முஸ்லீம்லையும் புகாரி பதிவாக இருக்கிறது. நிமிஷம் சொல்றாங்க, அசோமு ஜுன்ன, நாம் நோன்பு வைப்பது நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்கு தடயமாக இருக்கிறது, கேடயமாக இருக்கிறது, நரகத்துடைய கேடயமாக இருக்குன்னு சொல்லி காமிச்சாங்க. இந்த ஹதீஸாப்பட்டது வந்து அகமதிலே பதிவாக இருக்கிறது. மூன்று பேருடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஒன்றாவது யாருன்னு சொன்னா, தந்தை செய்யக்கூடிய துவா அல்லது தாய் செய்யக்கூடிய துவா. ரெண்டாவது நோம்பாளி செய்யக்கூடிய துவா. மூணாவது ஹலாலான முறையில் சம்பாதிப்பதற்காக வேண்டி பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய துவா. இந்த மூன்று பேருடைய துவாக்களும் அல்லாஹ் மறிப்பதில்லை, அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை. இது வந்து பைஹக்கிலே பதிவாக இருக்கிறது. ரொம்ப உயர்ந்த அந்த பெற்றோர் நமக்கான, ஏன்னா பெற்றோர் இல்லாமல் நாம் இல்லை. அந்த பெற்றோர் நமக்கான துவா செஞ்சான்னு சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்குருவான். அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு நோன்பு வைத்து நோன்பு துறக்கும் வரையிலும் நமக்கு எல்லாம் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பயணத்தில் இருக்கும் பொழுது ஹலாலான முறையில் சம்பாதிக்க நம்ம பயணம் செய்கின்றோம், அது வெளிநாடு சென்றாலும் சரிதான். அப்படி இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். கணித்து கணித்துக்குரியவர்களே, நபிசா சொல்றாங்க, புகார் அவர்களுடைய ஹதீஸ், எல்லா அமல்களுமே இப்னு ஆதம் லஹு, ஆதமுடைய மகனுக்காக உள்ளது, அதாவது நமக்காக உள்ளது. ஆதமுடைய மகன் நம்ம தான். நான் ஒரு நன்மை செஞ்சோம்னு சொன்னால் பத்து நன்மை, அது இஹ்லாஸை பொறுத்து எழு எழுநூறு நன்மை கொடுப்பான் அல்லா தாலா. ஆனால் நோன்பை தவிர அந்த சோமு நோம்பாகப்பட்டது எனக்கு உள்ளது. அவன் என்ன என்னுடைய பொருத்தத்தை நாடி தன்னுடைய இச்சையை, மனோ இச்சையை அடக்கிக் கொள்கின்றான்.
குடிப்பதை விடுகின்றான், சாப்பிடுவதை விடுகின்றான். ஆகவே அதுக்கு கூலியை நானே கொடுக்கின்றேன். நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். நோம்பு திறக்கும் பொழுது காலையெல்லாம் காலையிலேருந்து சாப்பிடாம நோம்பு திறப்போம் இல்லையா, அப்போ ஏற்படக்கூடிய சந்தோஷம் ஒன்று. ரெண்டாவது இறைவனை சந்திக்கும் போது சந்தோஷம் ஒன்று. அப்போ இன்னொன்று சொல்றாங்க, நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வாசனை இருக்கிறது அல்லவா, வை வாய் வயிறு வந்து வெற்று வயிற்றா இருக்கும் பொழுது ஒரு வாசனை வரும். அது அல்லா இடத்துல கஸ்தூரி வாசனை விட விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா அல்லாவுக்காக வைக்கும் பொழுது அந்த வாசனை அந்த வாசனை வருகிறது. இது புகாரிலே பதிவாகிறது. ஆகவே இவ்வளவு சிறப்பு உள்ள இந்த நோமை நாம் என்ன செய்யணும் சொன்னால் கட்டாயம் நோக்க வேண்டும். மன் சாம ரமலானன் ஈமன் இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் இந்த நோன்பை நன்மையை நாடி இறைவனுடைய பொருத்தத்தை நாடி வைக்கிறாரோ அவருடைய முன்பு செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யாருடைய முன்பு செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அவர் சொர்க்கவாசி. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த நோன்பை நாம் செய்யக்கூடிய அமல் என்னன்னு சொன்னால், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஐயில் இஸ்லாம் ஹைர், இஸ்லாத்துல எது சிறந்ததுன்னு கேட்குறாங்க. அப்படி நிமிஷம் சொல்றாங்க, தத்தையும் தாம், நீ ஏழைகளுக்கு உணவை கொடு, உனக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாத்தை சொல்லு, அதுதான் ரொம்ப சிறந்த சொல்றாங்க. இது வந்து புகாரிலே பதிவாயிருக்கிறது. அடுத்ததாக நோம்பாளிகளுக்கு நோம் திறப்பதற்கு நாம் உதவி செய்தல். உதாரணமாக சஹாபா கேட்குறாங்க, நிமிஷம் சொல்றாங்க, யாரை சொல்லலாம்? அங்கே நபிசா காலத்தில் சஹாபாக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. எல்லாம் நோம்பாளிக்கு உணவு கொடுக்க முடியும்னா என் கஷ்டமாச்சு எங்களுக்கு அப்படிங்கும்போது நிமிஷம் சொல்கிறாங்க, ஒரு பேரிச்சம்பழம் தண்ணீர் கொடுக்க உங்களுக்கு சக்தி இல்லையான்னு கேட்குறாங்க. ஆ, கொடுப்போமே. அது கொடுத்தாவே என்ன செய்யணும், உங்களுக்கு நோன்பு வைத்திருக்கிறார் அல்லவா, அந்த நோன்புடைய அதே நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். அவருடைய நன்மையில அல்லாஹ் குறைக்க மாட்டான். எவ்வளோ பெரிய விஷயம் இது. வந்து அகமதிலே பதிவாயிருக்கிறது. எவ்வளோ விஷயங்களை நாம் இந்த நோன்பு மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அப்போது நோம்பாளிக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்போ பள்ளியிலெல்லாம் என்ன செய்கிறாங்க, நோன்பு திறக்கிறதுக்காக வேண்டி கஞ்சி காய்ச்சுறாங்க. அது நம்மளும் என்ன செய்யணும், நம்முடைய பங்கு அதில் இருக்க வேண்டும். கணித்துக்குறீர்களே. அது மாத்திரம் இல்லாமல் இந்த நோம்பு சமயத்தில் ஃபஜ்ர் தொழுட்டு அப்படியே உட்கார்ந்து திக்ரு, சலவாத்து, குரான் ஓதி சூரியன் உதயமாகி ஒரு இருபது நிமிஷம் சென்று நாம ரெண்டு ரக்கா தொழுதோம்னு சொன்னால் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இது நீங்க என்ன செய்யுங்க, அந்த அதாவது திருமலையில் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, தாம தாம ரமலானிலே மிக சிறந்த அமல் என்னன்னு சொன்னா கடைசி பத்துல ஏத்திக்காஃப் இருப்பது.
எட்டு ஒம்பது வந்து லோக்கல்.
பள்ளியாசல போய் இருக்கிறது ஆண்களுக்கு. பெண்கள் வீட்டில் ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுட்டு கணவனுக்கு வேண்டிய அந்த ஒன்றா செஞ்சு முடிச்சுட்டு பாக்கி நேரமெல்லாம் தொழுகை, நோன்பு, ஆஹ் குரான் ஒரு சலவாத் அதிலே இருக்கிறது. அது வீட்டில் ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுக்கணும். வேற வெளியே எந்த வேலைக்கு போகக்கூடாது, யாரும் சந்திக்க போகக்கூடாது. வீட்டிலே இருந்துக்கிட்டு கணவனுடைய கடமை சரியா சாப்பிட்றதெல்லாம் வேற வழி இல்லை, செஞ்சு தானே ஆகணும். அதை செஞ்சுட்டு என்ன செய்யணும், அப்படியே ஒதுக்கிடணும். அவங்க வீட்டில் அந்த மாதிரி இருந்துக்கலாம். அப்போது இந்த ஏத்திகாஃப் இருப்பது நிமிஷம் சொல்லிக்கிறாங்க.
இல்லை, அது டாய்லெட் போயிட்டு.
நிமிஷம் கடைசி ஒவ்வொரு மாதமும் கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இருப்பாங்க. ஆனால் அவங்க இறக்கக்கூடிய அந்த மாதம் மட்டும் இருபது நாள் ஏத்திகாஃப் இருந்தாங்க. அந்த ஏத்திகாஃப் இருப்பதாகப்பட்டது நரகத்திற்கும் அவர்களுக்கும் தடையாக பெரிய சிறப்பு அந்த ஏத்திகாஃப் இருக்கிறது. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ரமலானிலே உம்ரா செய்வது. உம்ரா செய்வதுடைய நன்மை என்ன தெரியுமா? நிமிஷம் சொன்னாங்க, ஒரு உம்ராவுக்கும் இரண்டு உம்ராவுக்கும் இடையே யார் ஒரு உம்ரா செய்துவிட்டு திரும்ப ஒரு உம்ரா செய்கிறாரோ அதற்கு இடையே உள்ள அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. இது வந்து புகாரிலே பதிவாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம ஒரு சஹாபி பாக்கி கேட்குறாங்க, நீ வந்து என்னோட ஹஜ்ஜி செஞ்சியான்னு கேட்குறாங்க. யார் சொல்லலா இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நிமிஷம் சொல்றாங்க, யார் ஒருவர் ரமலானிலே ஹஜ்ஜி செய்ய உம்ரா செய்கிறாரோ அவருக்கு ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைக்கும். புகாரி ஹதீஸ்ல என்னுடன் ஹஜ் செய்த கிடை நன்மை கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் எதுல இருக்குன்னு சொன்னா ரமலானிலே நாம் உம்ரா செய்வதில் இருக்கிறது. ஆகவே இந்த பாக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா இம்மை வெற்றி பெற்று கொடுத்து என்னை ஆக்கி வைப்பானாக. அனைவருக்கும் முயற்சி செய்யுங்கள். இதன் காரணமாக யாராவது ஒருத்தர் அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட்டத்தில் நீங்கள் ஒருவராக விட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. புதுசாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.